ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்காவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளியுள்ள பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய எட்டாம் பத்தின் ஏழாம் திருமொழி, அதனுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். அடியார் குழாங்களை உடைய பரமபதம் போல் எல்லா திருவிழா நாட்களிலும் பக்தர்கள் அடியவர்கள் கூடுவது இயற்கையானது. அப்படி வைணவ குழாம்கள் கூட்டங்கள் நிறைய உள்ள திருத்தலம் திருக்கண்ணபுரம். அது பரமபதத்தை போல் இருக்கிறது என்று சென்ற பாட்டிலே அனுபவித்தார். துன்பத்தை தரக்கூடிய மண்ணுலகில் இருக்கக்கூடிய திருக்கண்ணபுரத்தை பேறு மோட்சம் என்று சொல்வது ஏன், உபேயமாக சொல்லுவது ஏன்? என்ன அரியன செய்து அரிய செயல்களை செய்து கல்மழையை போ கல்மழையை கல்மழையிலிருந்து ஆனிரைகளை காத்தவன், கல்மழையை போக்கும் கண்ணன் இருக்கக்கூடிய திருத்தலம் திருக்கண்ணபுரம். ஆகையாலே இதனை பேறு என்பதில் குறைவில்லை என்கிறார் இந்த பாடலிலே. புயல் ஒரு வரைமழை பொழிதர மணிநிறை மயலுற வரைகுடை எடுவிய நெடியவர் முயல் துளர் மிளை முயல் துளைவள துளவள விளைவயல் கயல் துழு கணபுரம் அடிகள்தம் இடமே. புயலுரு வரைமழை பொழிதர மணி நீரை மயலுற வடை வரைகுடை எடுவிய நெடியவர் முயல் துளர் மிளை முயல் துளவள விளைவயல் கயல் துழு கணபுரம் கயல் துழு கணபுரம் அடிகள் தம் இடமே. மயல் என்றால் மயக்கம், கலக்கம். புயல் ஒரு வரைமழை, வரைமழை என்றால் கல்மழையை குறிக்கிறது. கல்மழையை பொழிய வைத்தான் இந்திரன் தனக்கு பசிக்கோபம் பசிக்கு கிடைக்காததினாலே. அப்படி கல்மழையை புயல் ஒரு காற்றோடு சேர்ந்த பெருமழை, அந்த மழையை பொழியும் போது மணிநிறை மயலுற அந்த அங்கிருந்த ஆனிரைகள் அவற்றையில பசுக்கள் எல்லாம் கலக்கமுற அப்பொழுது வரை குடை, இங்கே இருக்கிற வரை மலை, கோவர்தன மலையை குடையாக எடுத்த நெடியவர், தன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, தனக்கு மேலானவர் சிறந்தவர் யாரும் இல்லாத அந்த எம்பெருமான் எங்கே இருக்கிறான்? திருக்கண்ணபுரத்திலே இருக்கிறான். அந்த திருக்கண்ணபுரம் எப்படி? முயல் துளர் மிளை முயல் துளவள விளை வயல் கயல் துளு கணபுரம். அங்கே இருக்கக்கூடிய வயல்களிலே மீன்கள் கயல்கள் துள்ளி கொண்டிருக்கின்றன. அந்த கொல்லைகளிலே களை எடுக்குவதற்காக செல்லும் பொழுது அங்கிருந்து அந்த அந்த தூர்களிலிருந்து முயல்கள் பாய்ந்து ஓடுகின்றன. அப்படிப்பட்ட செழிப்பான கண்ணபுரம். அந்த கண்ணபுரத்தில் தான் அந்த நெடியவன் இருக்கிறான். அந்த அதனாலே அது பரமபதம் போன்றது என்று சொல்லுகிறார் ஆழ்வார். புயல் உரு வரைமழை பொழிதர மணிநிறை மயலுற வரைகுடை எடுவிய நெடியவர் முயல் துளர் மிளை முயல் துள வள விளை வயல் கயல் துளு கணபுரம் அடிகள்தம் இடமே. களை பறிக்கிறவர்கள் களை கொட்டுகளை கொண்டு களை எடுக்கும் போது சிறு சிறு தூர்களில் இருந்தும் முயல்களானவை துள்ளவும், செழிப்பாக விளையும் கழனிகளிலே கயல் மீன்கள் துள்ளவும் பெற்ற திருக்கண்ணபுர திருத்தலமானது மேகங்களில் இந்திரன் புகுந்து பெரும் காற்றோடு கூடி கல்மழை பொழியும் அளவில் அழகிய பசுக்கள் கலங்கி நிற்க, அப்போது மலையை குடையாய் எடுத்து காத்த மகா புருஷனான சுவாமி உகந்தருளியுள்ள திருத்தலம் ஆகும். கொல்லைகளிலே களை வெட்டும் போது அந்த தூர்கள், சிறு சிறு அந்த அடிப்பக்கங்கள் இருக்கின்ற அல்லவா, செடிகள் கொடிகள், அது தூர்கள் என்று சொல்லப்படும். அது அடர்த்தியாக இருக்கும். அதிலிருந்து முயல்கள் புறப்பட்டு துள்ளுகின்றனவாம். வயல்களிலே கயல் மீன்கள் துள்ளுகின்றன. அது அந்த உழவரின் முகத்திலேயே துள்ளுகின்றன என்பதால் கண்ணபுரம் குறிஞ்சி நிலம் மருத நிலம் இரண்டும் கலந்த இடமாகும் என்று உரையாசிரியர்கள் கூறுகிறார்கள். அது எப்படி என்று பின்னால் பார்க்கலாம். மணி நிறை என்ற இடத்துக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் உரை தரும் பொழுது அவருடைய அருளிச் செயல், மணி என்று அழகாய், மணி என்றால் அழகு என்று பொருள். அந்த எப்படி அழகாக இருக்கிறது? அதாவது அவனும் ரட்சிக்க, எம்பெருமானும் ரட்சிக்க, தானும் ஒரு பக்கம் தன்னை காத்து கொள்ள முயல்வது என்பது இல்லாமல் அவனே ரட்சகனாயிருக்கும்படி இருக்கை, அதுதான் அழகு. அப்படித்தான் அந்த ஆனிரைகள் இருந்தன என்று சொல்லுகிறார். மணி என்று அழகாய் அதாகிறது, அவனும் ரட்சிக்க, எம்பெருமானும் ரட்சிக்க, தானும் ஒரு பக்கம் தன்னை காத்து கொள்ள முயல்வது என்பது இல்லாமல் அவனே ரட்சகனாய் அவனே காப்பா காக்க வேண்டும் என்று பேசாதிருத்தல் என்கிறது அழகு. அப்படிப்பட்ட மணி நிறை, நிறை என்றால் ஆனிரை, அந்த பசுக்கள் எம்பெருமான் கை வைத்து ரட்சிப்பதற்கு தடையான தன் முயற்சி என்று ஏதும் இல்லாமல் இருப்பதாகிற அழகு பொருந்திய பசுக்கள் என்கிறார். நம்மை நாமே காத்துக்கொள்ள முயற்சி செய்வோமாகில் எம்பெருமான் அவனே காத்துக்கொள்ளட்டும் என்று உதாசீனனாய் இருந்து விடுவான். இருந்து கொண்டு ஆந்தனையும் முயற்சி செய்து அவனால் முடிந்தவரை முயற்சி செய்து பார்க்கட்டும் என்று பேசாமல் இருந்துடுவன். அதற்கு உதாரணம் பார்த்தீர்கள் என்றால், திருதராஷ்டிர அவையிலே சபை நடுவே அவமானப்படுத்தப்படுகிறாள் திரௌபதி. அந்த கதையெல்லாம் தெரியும். அப்படி அவமானப்படுத்தப்பட்ட போது திரௌபதி தன் மானத்தை காத்து கொள்வதற்காக தன்னுடைய மேல் தலைப்பை துகிலை இறுக்கி கட்டிக்கொள்ளுதல் முதலான தனது சுய முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த வரையில், தன்னைத்தான் காத்து கொள்வதற்கு அவள் முயன்று கொண்டிருந்த வரையில் எம்பெருமான் காக்க முன் வந்து வரவில்லை. பிறகு தன் முயற்சியை விட்டு தம்மால் இயலாது என்று தெரிந்தவுடன் அவள் தன் இரு கைகளையும் விட்டுவிட்டு எம்பெருமானை சரணடைந்தவுடன் அவன் அவளை காக்கும் காரியம் செய்ய புகுந்தான். நிறைய துணியை கொடுத்து, துகிலை கொடுத்து, சேலைகளை கொடுத்து அவளை காத்தான். துச்சாதனன் கை ஓயும்படியாக செய்து அவளை காத்தான் அல்லவா அது. அடுத்தது முதலை வாயில் அகப்பட்ட கஜேந்திர ஆழ்வான் தன் வலிமை கொண்டு போராடின அளவிலும் போராடி கொண்டிருந்த வரையிலும் தம்மால் தன்னாலே இது என்ன நீர்ப்புழுதானே, இந்த முதலை நீரில் இருக்கக்கூடிய சின்ன புழுதானே, இதற்கான இதை அழித்து நாம் கா நம்மை காத்துக்கொள்வோம் என்று அது முயற்சி செய்தது. ஆனால் முடியவில்லை. ஏனென்றால் நீர் நீரிலே முதலைக்கு பலம் அதிகம், நிலத்திலே யானைக்கு பலம் அதிகம், இது நீரிலே இருக்கிறது போர், அதனாலே இதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்படி அந்த கஜேந்திரனுடைய கை ஓய்ந்த பிறகு ஆதிமூலமே என்று சரண் புகுந்தது. ஆதிமூலமே வந்து காத்தருள் என்று சரண் புகுந்தது. அப்படி சரண் புகுந்தவுடன் எம்பெருமான் தன் அரை கொலைய தலை கொலைய ஓடி வந்து காத்தருளினான். இது இரண்டாவது உதாரணம். இப்படிப்பட்ட பல திருஷ்டாந்தங்களினாலே உதாரணங்களினாலே நாம் தெரிந்து கொள்வது என்ன? நம்மை நாமே காத்து கொள்வதற்கு நாம் செய்யும் முயற்சியானது நம்முடைய ரட்ச ரட்சணத்துக்கு, அதாவது நம்மை காக்கப்படுதலுக்கு உக உபயோகப்படாதது மட்டுமன்றி எம்பெருமான் வந்து காப்பதற்கு இடையூறாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நிவர்த்தி பெறுவதே அழகு.
அவனை அடு சரணடைந்து விட்டு நீயே காத்தருள் என்ற நிலையில் இருப்பதுதான் அழகு. இந்திரன் ஓயாமல் அடைமழை பெய்வித்த சமயத்திலே ஆனிரைகள் தம்மைத்தாமே காத்து கொள்வதில் கொஞ்சமும் முயற்சி ஒன்றும் செய்யாமல் இருந்தமை இங்கு அழகாக சொல்லப்பட்டது, அழகு என சொல்லப்பட்டது என்க. நெடியவர் காக்கும் குணத்தில், அதாவது ரட்சகத்துவம், தமக்கு மேற்பட்டவர் இல்லாதவர், காக்கும் குணத்திலே தமக்கு மேற்பட்டவர் இல்லாதவர் நெடியவர் என்று சொல்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வியாக்கியானத்தை பார்க்கலாம். புயல் ஒரு வரைமழை பொழிதர, மேகத்திலே போய் பொருந்தி இந்திரன் கல்மழையை பொழிய, இந்திரனிட்ட ஆணையை பின்பற்றி அவன் கருத்தறிந்து பொழிபவை அல்லவா மேகங்கள், அதனாலே புயல் ஒரு வரைமழை பொழிதர. மணி நிறை மயலுற, எம்பெருமான் எம்பெருமான் தன்னையே காப்பவனாயுடைய பசுக்கூட்டம் அறிவுகட்டு கலங்க, அவன் அவன்தான் தங்களை காப்பவன் என்று அது இருக்கிறது. மணி என்று என்பது அழகு. அழகாவது எம்பெருமானும் ஒருபுறம் காக்க தாமும் ஒருபுறம் தம்மை காத்து கொள்ள முயல்வதில்லாமல் எம்பெருமானே காப்பவன் என்று தம் முயற்சி இன்றி வாழாயிருத்தல், தம் முயற்சி ஏதுமின்றி வாழாயிருத்தல். மணிநிறை மயலுற. வரைகுடை எடுவிய நெடியவர், கோவர்தன மலையை குடையாக கவித்து, கோவர்தன மலையை எடுத்து குடையாக கவித்து மழை துயரை போக்கி காப்பவனாய் தன்னை முதலில் எண்ணினால் பின்னர் எண்ணுவதற்கு ஒருவரும் இல்லாதபடி இருத்தல். எம்பெருமான் காப்பவன் ஒன்று, அடுத்து ரெண்டுக்கு ஆள் இல்லை, விரல் விட்டு எண்ணினால் இரண்டாவது சொல்வதற்கு வேறு யாரும் இல்லை, எம்பெருமானே காப்பவன் என்றிருக்கிறான். அதுதான் நெடியவன், வரைகுடை எடுவிய நெடியவர். சரி. முயல் துளர் மிளை துயல் மிளை முயல் துள, வெட்டுவதற்கு முயலும் களை கொட்டு முயல் துளர் மிளை முயல் துள, அதை கொண்டு களை பறிப்பவர் முன்னிலையில் மிளை சிறு தூறு அவற்றிலிருந்தும் புறப்பட்ட மயல் முயல்கள் துள துள்ள இவர்கள் முன்னே துள்ளுவனாயின. வளவிளை வயல் கயல் துளு கணபுரம், வள விளை வயல் கயல் துளு கணபுரம், அழகிய வயலிலே உழுபவர் முகத்திலே கயல்கள் வந்து துள்ளுவன ஆகின. திருக்கண்ணபுரம் மலை நிலமும் மருத நிலமும் குறிஞ்சியும் மருதமும் கலந்தார் போல் இருக்கிறது. முயல் துள்ளுதல் மலை நில நிகழ்ச்சி, அதனாலே அது மருத நிலம், குறிஞ்சி நிலம், குறிஞ்சியை சார்ந்தது. கயல் துள்ளுதல் மருத நில நிகழ்ச்சி, வயல்கள் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நிலம் அல்லவா, அது மருத நில நிகழ்ச்சி. இரண்டுமே இருக்கிறது திருக்கண்ணபுரத்திலே என்று சொல்கிறார்.
அதுதான் இங்கே நயம். அப்படிப்பட்ட கணபுர கணபுரம் அடிகள் தம் இடமே. எம்பெருமான் உகந்து எழுந்தருளியிருக்கிற இடம் திருக்கண்ணபுரம். அப்படிப்பட்ட திருக்கண்ணபுரமானதாலே அது பரமபதத்தை போன்றது, அதனை அடைவது பேறு என்று இந்த பாசுரத்திலே அழகாக சொல்லுகிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். புயலொரு வரைமழை பொழிதர மணிநிறை மயலுற வரைகுடை எடுவிய நெடியவர் முயல் துளர் மிளை முயல் துள வளவிளை வயல் கயல் துழு கணபுரம் அடிகள் தம் இடமே என்ற அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.